உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது மிக பாரம்பரியமான ஒரு ரெசிபி, that is snacks ஐட்டமில் kai murukku எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்க போகிறோம். அதை நல்லா கழுவிட்டு நல்லா களைஞ்சி ஒரு 5-6 தடவை களைஞ்சிருங்க. களைஞ்சிட்டு நல்லா ஒரு 2 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணி போல் விட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. இந்த ஊற வச்ச பிறகு அதை நல்லா களைஞ்சி வடிகட்டி அந்த வடிகட்டின அரிசியை ஒரு துணியில் போட்டு 1 மணி நேரம் நல்லா உலர விட்டுருங்க. அந்த உலர்ந்த அரிசியில் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நல்ல ஒரு ஊறியாச்சு இல்லையா? அந்த அரிசியை வடிகட்டி நம்ம துணியில் 1 மணி நேரம் அப்படியே வடிகட்டி விட்டுருங்க. That is காய விட்டுருங்க. அந்த காய விட்ட அரிசியை நீங்கள் கையால் நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணி இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா கையில் அரிசி ஒட்டாமல் இருக்கணும். அதுதான் நல்ல பதம். ஸோ இப்போ அரிசியை நல்லா தூவிடுறேன் துணி முழுக்க. பாருங்கள், இதை அப்படியே நல்லா பரத்தி விட்டுட்டிங்கன்னா நிமிஷமாக காஞ்சிருங்க. நல்ல துணி அப்சார்பிங்காக, இதுக்காகவே இந்த பலகாரத்துக்காகவே எக்ஸ்க்ளூசிவாக வாங்கின இந்த துணி இது. ஸோ இந்த இதை நல்லா அரிசியை நல்லா பரத்தி விட்டுடுங்க. அப்புறமா ஒரு 3/4 மணி நேரம் 50 நிமிஷம் கழிச்சே கூட நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்படி திருப்பி பார்த்தாக்கா அரிசி வந்துட்டு கையில் ஒட்டாமல் இருக்கணும். அது காய வச்சுருப்போம். இப்போ நாம் ஒரு கடாய் எடுத்து சின்னதாக ஒரு கொஞ்சமாக ஒரு உளுந்து ஒரு 1/4 டம்ளருக்கு மேலே யூஸ் பண்ண போகிறது மிக குறைவான உளுந்து மாவு தான். ஆனால் நீங்கள் ரொம்ப குறைவாக எக்ஸாக்டாக போட்டிங்கன்னா மாவு மிக்சி ஜாரில் அரைப்படாது. அதனால ஒரு 1/4 டம்ளர் அதுக்கு மேலேயே கூட உளுந்து எடுத்துக்கோங்க. நல்ல கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ட்ரை ஃப்ரை தான். ஸோ இதை கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஆறின பிறகு நல்லா நைஸாக அரைச்சி அதுக்கப்புறம் சலிச்சு எடுத்துடணும். இப்போ பாருங்கள், நல்ல கோல்டன் ஃப்ரை ஆயாச்சு. இதை இறக்கி வச்சு ஆற விட்டுடலாம். இப்போ அந்த இடத்துல இது நல்லா ஆறிடட்டும். இதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்ல பவுடர் ஃபார்ம்னா அவ்வளோ பவுடர் ஃபார்ம் எடுத்ததையும் நாம் ஒரு தடவைக்கு 2 தடவையாகவே நல்ல மெல்லீஸ் அந்த இதாக இருக்கணும். சல்லடை வந்து நல்ல பவுடராக கொடுக்கக்கூடிய சல்லடையாக இருக்கணும். அதில் சலித்து இந்த கட்டி கப்பி எல்லாம் ஒரு கிண்ணத்தில் தனியாக போட்டு வச்சுருங்க. ஏதாவது உளுந்து வடை அந்த மாதிரி போடும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ இது நல்ல சலிச்ச உளுந்து மாவு.
இப்போ தேவையான பொருட்கள்னு பார்த்தா உளுந்து மாவு, நல்ல ரூம் டெம்பரேச்சரில் வெண்ணெய், உப்பு, ஜீரகம், பெருங்காயம். இதுதான். கட்டி பெருங்காயத்தை தண்ணியில் கரைச்சும் வைப்பாங்க, இல்லைன்னா இப்படி ஆக்சுவலாகவும் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அழுத்தி பாருங்கள், நல்ல கையில் ப்ரெஸ் பண்ணி பார்த்தா கூட அரிசி ஒட்டலை பாருங்கள், சரியான பதம். ஸோ ஏதாவது ஒரு இடத்துல இது போல் நல்லா காயலைன்னா அதையும் இன்னும் கொஞ்சம் காய வச்சுருங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் ஒட்டி இருக்கு இல்லையா? ஸோ கொஞ்சம் ஒரு இன்னொரு 5 நிமிஷம் ஆகட்டும். இதை அப்படியே காய விட்டுட்டு இது இந்த மாதிரி ஒட்டாமல், இது இவ்வளோ இது கூட ஒட்டக்கூடாது. ஸோ நல்லா அழுத்தி பார்க்கும்போது சுத்தமாக ஒன்றுமே கையில் ஒட்டலைன்னா நல்லா காஞ்சாச்சுன்னு அர்த்தம். அதுதான் பதம். முறுக்குக்கெல்லாம் இது போல் நல்ல அரிசி நல்ல ஒரு ப்ரொசீஜர் படி பண்ணினோன்னா அவ்வளவு அருமையாக வரும். ஸோ பாருங்கள், நல்லா காஞ்சாச்சு. இதெல்லாத்தையும் எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதை ஒரு ஃபைன் சல்லடை, நல்ல சல்லடையில் போட்டு ஒரு 2 தடவை போல் சலித்து மாவு வந்து கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் நைஸாக இருக்கணும் முறுக்கு மாவு. அது போல் நல்லா அரைச்சி சலித்து எடுத்துக்கோங்க. எல்லாமே ஓரளவுக்கு காஞ்சாச்சு, போதுமே. இதோ அருமையாக எடுத்தாச்சு. ஸோ மிக்சியில் போட்டு பவுடர் ஃபார்மில் பண்ணிட்டு வந்துடலாம். மிக்சியில் போட்டாச்சு. இந்த காஞ்ச மாவை, காஞ்ச அரிசியை தான் எடுத்திருந்தேன். மிக்சியில் போட்டு அரைச்சி இது போல் நல்லா சலிச்சிடலாம். பாருங்கள், நல்லா சலிச்சு ஒரு 2 தடவை சலிச்சா கூட பரவாயில்ல. சல்லடை மட்டும் கொஞ்சம் நல்ல சல்லடையாக, that is மெல்லி நல்ல மாவு பொடிசை நல்ல ஒரு பவுடர் ஃபார்மில் வர மாதிரி சல்லடையாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா? அந்த அரிசி மாவோட இதெல்லாம் நீங்கள் கோலத்தில் வேணும்னா பூஜை ரூமில் கோலம் போடுறதுனா அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லையா ஏதாவது மாவு கரைச்சி விடுறது எடுத்துக்கலாம். இல்லை இட்லி மாவு வரும்போது அதுலேயே இதை போட்டுக்கலாம். அது போல் மிச்சத்தை அப்படியே தூக்கி எல்லாம் போட்டுற வேண்டாம். இது இப்போ முறுக்கு மாவு ரெடி ஆயாச்சு. இப்போ எப்போவுமே இந்த முறுக்கு மாவு வந்து கிட்டத்தட்ட 2 2.25 டம்ளர் வந்ததுன்னா அந்த 2 டம்ளர் மாவில் முதல்ல ஒவ்வொரு டம்ளரை தனித்தனியாக பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் போதும் உளுந்து மாவு. உளுந்து மாவு அப்போயே வறுபட்டு அரைச்சோம் இல்லையா, வறுத்து அரைச்சதை நல்லா பொடிச்சு சலிச்சமே அது. ஸோ இந்த உளுந்து மாவு ஒரு ஸ்பூன் மாவுக்கு, ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு ஸ்பூன் உளுந்து, அப்புறம் அரை டம்ளர் ஜீரகம். ஒவ்வொரு மாவாக கலந்து பிசைஞ்சுக்கலாங்க. ஒவ்வொரு டம்ளராக தனித்தனியாக கலந்து பிசைஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சு அதெல்லாம் காய விட்டோன்னா நல்லா இருக்காது. பெருங்காயம் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூனுக்கு மேலே போட்டுக்கலாம். இதே தண்ணியில் கரைச்ச கட்டி பெருங்காயம்னா அதுவும் வந்துட்டு ஒரு கட்டியை நல்லா இது பண்ணி அதையும் கலந்துக்கலாம், அதுவும் பிரச்சனை இல்லை. பட் என்டையராக 2 டம்ளர் மாவையும் ஒரே சமயத்தில் போட்டு பண்ண வேண்டாம். அது மாவு ரொம்ப அப்படியே ஸ்டிஃப் ஆயிரும், காஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால் உப்பு வந்து தேவையான அளவு ஒரு 1/4 ஸ்பூன். ஏன்னா ரொம்ப உப்பு கரெக்டாக போட்டோன்னு வச்சுக்கோங்க, எண்ணெயில் போடும்போது கூட வந்துடும், டேஸ்ட்டு உப்பாக ஆகிடும். அது மாதிரி வேண்டாம். நல்ல ஒரு 1/4 ஸ்பூன் அந்த மாதிரி போட்டால் போதும். இல்லை இன்னும் குறைச்சி தான் எங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. வெண்ணெய் வந்து 3/4 ஸ்பூனுக்கு மேலே அவசியமே கிடையாது. 3/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக இருந்தால் கூட போதும். வெண்ணெய் ரொம்ப இருந்தது அப்படின்னா கரைஞ்சி போயிடும். அதனால் 3/4 ஸ்பூன் போதும். ஒரு டம்ளர் மாவுக்கு 3/4 ஸ்பூன் கூட போதும். இப்போ முதல்ல வெண்ணெயை 2வது டம்ளர் மாவில் போட வேண்டாம். இதை முதல் டம்ளர் மாவில் மட்டும் போட்டு அந்த வெண்ணெயை ரூம் டெம்பரேச்சர் வெண்ணெய் தான் நல்ல கையால் அப்படியே கலந்து விட்டுடுங்க. இப்போ என்னெல்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னா, ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு 1 ஸ்பூன் உளுந்து மாவு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயம், 3/4 ஸ்பூன் பட்டர் போட்டு வெண்ணெய், ரூம் டெம்பரேச்சர் வெண்ணெய் போட்டுட்டு நல்ல கையால் பிணைஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணி இதை கலந்துக்கணும். ஒரு 1/4 ஸ்பூன் தான் உப்பும் போட்டிருக்கேன், அது சொன்னேன்னா. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு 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 நல்லா கலக்கணும். நல்லா கலந்துக்கோங்க. இப்போ முறுக்கு சுற்றுறதெல்லாம் இனிஷியலாக எல்லாருக்கும் வராது. இப்போ ஸோ நம்ம ட்ரை பண்ணணும், வீட்டிலையே ட்ரை பண்ணணும். இதை பாருங்கள், இதை இப்போ சப்பாத்தி மாவு பதம். என்ன பதம்னா, அந்த கையால் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் உள்ளே போகும். இங்கே பாருங்கள் எப்படி சுற்றுறாங்கன்னு பாருங்கள். செந்தமிழும் நாப்பழக்கம் சித்திரமும் கைப்பழக்கம் அப்படின்னுவாங்க. அது மாதிரி இதெல்லாம் எடுத்த எடுப்பில் வராது. 3 விரல் தான், நம்ம கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், இந்த 3 விரலையும் யூஸ் பண்ணி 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 அந்த மாவை திருப்பி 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 பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக வரும். சனி ஞாயிறு லீவ் இருக்கிற சமயத்தில் ஒரு 1 hour spare பண்ணி கற்றுக்கிட்டே வந்தோன்னா இதெல்லாம் அழகாக நம்மளே செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ பாருங்கள், கை முறுக்குக்கு இருக்கிற சுவை டேஸ்ட் வந்து எங்கேயும் கிடைக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது போல் சுற்றி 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 பண்ணும்பொழுது ஃபஸ்ட் கிளாஸாக அப்படியே வந்துடும். இனிஷியலாக வந்து கொஞ்சம் கோணமெல்லாம் பண்ணால் பரவாயில்ல, அதனால என்ன, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்ம சாப்பிட்லாம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். கொஞ்சம் ஃபஸ்ட்டு ட்ரைன்னு சொன்னோன்னாக்கா அதெல்லாம் இன்னும் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ போக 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 நம்மளே ரொம்ப அருமையாக சுற்ற ஆரம்பிச்சிருவோம். இதெல்லாம் 2 சுற்று முறுக்குன்னு பேர். இது வந்து உள் சுற்று. இந்த உள் சுற்றுல பார்த்தீங்கன்னா 2 வகை இருக்குது சுற்றுல. உள் சுற்று ஒன்று, வெளி சுற்று ஒன்று. இவங்க உள் சுற்று சுற்றுறாங்க. வெளி சுற்று அப்படிங்கிறது இதை விட கொஞ்சம் ஈஸி. ஆனால் இந்த உள் சுற்று கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், இப்படியே திரி திரி போடுவாங்க. ஸோ இவங்க அதை ரொம்ப நல்ல அருமையாக செய்கிறாங்க.
உள் சுத்தாக சுற்றுறாங்க பாருங்கள், நல்லாயிருக்கும் இதுவும். இதுலேயே 2 சுற்று, 5 சுற்று, 7 சுற்று எல்லாமே இருக்குது. இன்றைக்கி இவங்க நமக்கு 2 சுற்று, அதுக்கப்புறம் 5 சுற்று ரெண்டுமே இன்றைக்கி செய்வாங்க. இதை பாருங்கள், இது போல் ரொம்ப நேரம் காய விடக்கூடாது. எண்ணெயை வந்து நல்லா ஹையில் வச்சு நல்லா சுட வச்சுட்டு இந்த முறுக்கு போட்ட பிறகு சிம்மில் வச்சுருங்க. இப்போ ஒரு கரண்டியில் எண்ணெயை தடவிட்டு இப்போ பாருங்கள், இது அதுலேருந்து எடுத்து துணியிலேருந்து அழகாக எடுக்க வந்துடும். அதில் எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். இந்த எண்ணெய் நல்ல சூடாக இருக்கணும், இல்லைன்னா முறுக்கு பிரிஞ்சு போயிடும். இதை இப்படி விட்ட உடனே அப்படியே அந்த முறுக்கு கீழே அப்படியே எண்ணெய்க்குள்ளே போயிடும். நம்ம ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. பாருங்கள், அப்படி இப்படி ஸ்லைட்டாக டேப் பண்ணுற மாதிரி இப்படி பண்ணதுமே அது அப்படியே இறங்கி போயிடும். அவ்வளோ நல்லா இதாக இருக்கும். அப்படி இது வந்து ஆக்சுவலாக இந்த தொட்டு தொட்டு மாவை பிசையிறதாகட்டும், அந்த எண்ணெய் முறுக்கு மாவை எடுக்கும்போது எண்ணெய் கையில் தொட்டுப்பாங்கல்ல, அதெல்லாம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. கரண்டியில் அப்ளை பண்ணுறதுக்கும் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும் இதெல்லாம். ஸோ இதை போல் மக்களுக்கு வந்து இதெல்லாம் பார்ப்பாங்களேங்கிறதுக்காக ஒரு முறுக்கு 2 முறுக்கு இல்லாமல் ஒரு 3-4 முறுக்கு சுற்றுறதை காமிச்சா அவங்களும் அப்படியே பார்த்து கொஞ்சம் லேர்ன் பண்ணுவாங்க. அதுக்காக உள்ளது இதெல்லாம். ஸோ ரொம்ப ஒரு அருமையான விஷயம் இதெல்லாம். நம்ம பாரம்பரியங்களாக வரணும். இது ஒரு ஜென்ரேஷனுக்குள்ளது நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு அப்படியே கேரி ஓவர் பண்ண வேண்டியது. இதெல்லாம் விட்டுட்டோம்னா அப்படியே போயிடும். அதனால தான் இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஒரு நல்ல இதாக இருக்குது பார்க்கும்போதே. சூப்பர். சுற்றி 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 வரும்போது இப்போ இந்த 2வது டம்ளர் மாவை நான் ஃபஸ்ட்டே அவங்களும் கலக்கலை, ஏன்னா அதுக்குள்ளே அந்த மாவெல்லாம் காஞ்சி போயிடும். அதனால இந்த முதல் செட்டு, முதல் டம்ளர், ஒரு டம்ளர் மாவு, ஒரு டம்ளர் மாவாக ரெண்டாக பிரிச்சிருக்கோம் இல்லையா, அந்த முதல் ஒரு டம்ளர் மாவில் பண்ணக்கூடிய இதெல்லாத்தையும் பண்ணி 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 முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெண்ணெய் மட்டும் கடைசியில் தான் ஆட் பண்ணணும். இப்போ இது 5 சுத்து, 5 சுத்து முறுக்கு. இது நல்ல அருமையாக வந்திருக்கு. இது அப்படியே காஞ்சு வரும்போது அதையும் தனியாக நம்ம எண்ணெயில் போட்டு காமிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அப்பா வெரி குட். பார்க்கும்போதே ஒரு எடுத்து அப்படியே சாப்பிட்ற மாட்டோமான்னு தான் ஆசையாக இருக்குது. ஸோ பாருங்கள், எண்ணெய் எல்லாத்தையும் எடுத்து வச்சு அப்படியே முறுக்கெல்லாம் இதை அப்படியே டேப் பண்ணி போட்டாலே போதும், அது பட்டால வெந்துட்டுருக்கு பாருங்கள்.
நல்லா இந்த ஓசை அடங்கணும். எண்ணெய் ஓசை அடங்கினா அதுதான் வந்துட்டு இந்த முறுக்கு வெந்தாச்சுங்கிற பதம். எடுத்த எடுப்பில் மாவை வந்து அப்படி அப்படி அந்த பக்கமாக இந்த பக்கமுமா திருப்பி விடக்கூடாது. ஓரளவுக்கு அது வெந்த அப்புறம்தான் கரண்டியை கொடுத்து இன்னொரு சைடு திருப்பி விடணும். பாருங்கள், சூப்பரான kai murukku ready. Explore and enjoy. So எங்கள் சேனலை மேலே மேலே பாருங்கள். So thank you, thank you very much.